Hello friends, welcome to Prika Samayal. காலையில் டிஃபனுக்கு வந்து இந்த தோசையை செஞ்சு பாருங்கள். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். தோசை ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து வறுத்த அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கு கூட வந்து முக்கால் கப்பு வந்து வறுத்த ரவை, ரெண்டும் ஈக்குவலாக இருக்கட்டு. இப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்துடலாம். இதுக்கு கூட வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நம்ம அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன்றரை கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். மிச்சம் வந்து நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஊற வைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒன்றரை கப்பு சேர்த்துட்டேன். இதை நல்லா கல கரண்டியை வச்சு கலக்கி விட்டுட்டு இதை நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சிடலாம். ரவை நல்லா ஊறணும். இப்போ இதை மாதிரி கலந்தாச்சு. இது இப்போ மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து இதை ஊற வச்சிடலாம். இதை ஊறிட்டு இருக்க டைமில் வந்து நம்ம இதை அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். மிக்ஸி ஜாரில் வந்து நான் ரெண்டு மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து புளிப்புக்கு தகுந்தபடி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு தான் எடுத்திருக்கேன். அதை பெரிய துண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு கூட வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. தோசை கொஞ்சம் காரமாக வேணும்னால நான் கொஞ்சம் கூட தான் எடுத்திருக்கேன். இதுக்கு கூட வந்து ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். இதை மாதிரி நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. ரவையெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கும், கெட்டியாக இருக்கும். ஊறின பிறகு இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த இதில் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துடலாம். இப்போ தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இந்த மிக்சி கழுவின தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இனி இதை நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி இது வந்து நம்ம அந்த மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து முழு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இனி கொத்தமல்லி இலை வந்து பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். அதுவும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தோசை வந்து நம்ம rava தோசையெல்லாம் மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு ஒன்றரை கப்பு போல் நான் தண்ணி சேர்க்குறேன். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். அதனால் அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு அதில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை கப்பில் எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா முருக வேக வச்சுருங்க. நல்லா முருகலாக வேகும். ஒரு பக்கம் மட்டும் வேக வச்சா போதும். ஒரு பக்கம் நல்லா வெந்தோடனே எடுத்துருங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.